தமிழ்நாட்டிலேயே அதிகமான கல்குவாரிகள் இருக்கக்கூடிய மாவட்டமாக திருநெல்வேலி மாவட்டம் காட்சிப்படுத்தப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் குறிப்பாக ராதாபுரம் தாலுகாவுக்கு உட்பட்ட வடக்கன்குளம், இருக்கன்துறை, கூடங்குளம், சங்கராபுரம், நக்கநேரி, செட்டிகுளம், சீலாத்திகுளம் இந்த பகுதிகளில் அதிகமான கல்குவாரிகள் இருப்பதாகவும் அதில் நிறைய முறைகேடு நடப்பதாகவும் அவ்வப்போது குற்றச்சாட்டு வருது. நாமும் சாட்டில் தொடர்ச்சி அது குறித்து பேசியிருக்கோம். நாம இப்ப நிக்கிற பகுதி இருக்கன்துறை. உண்மையிலே இங்க கல்குவாரி முறைகேடு இருக்கா? இந்த கல்குவாரிகளால் இந்த மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறதா? இந்த நிலம் உண்மையிலே யார்கிட்ட இருக்கு அப்படின்னு ஆய்வு நிகழ்த்தினா இந்த கல்குவாரி பிரச்சனையை தாண்டி மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. நாம நீங்க நிக்கிற இந்த ராதாபுரம் தாலுகா இருக்கன்துறைங்கிறது ஒட்டுமொத்தமாக வட மாநில முதலாளிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ இது ஒரு எல்என்டியோட கல்குவாரி. கல்குவாரி அப்படின்னாலே ராதாபுரத்தை சார்ந்தவர், இல்ல ஒரு வடக்கங்குளத்தை சார்ந்தவர், இல்ல ஒரு வேப்பலாங்குளத்தை சார்ந்தவர், இல்ல ஒரு சங்கனாபுரத்தை சார்ந்தவர் நடத்துவாரு அப்படின்னு தான் நாம நினைப்போம். ஆனா உண்மையிலே இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கல்குவாரிகள் நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்என்டி என்கிற ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வாங்கி அந்த நிலத்துல அவங்க கல்குவாரி நிகழ்த்துறாங்க. ஆனா இது குறித்து எந்த ஒரு ஊடகமும் எல்என்டி கூடங்குளத்துல கல்குவாரி நடத்துது, எல்என்டி இருக்கன்துறையில கல்குவாரி நடத்துறாங்க அப்படின்னு இதுவரைக்கும் ஆய்வு செய்ததே கிடையாது.